ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் இலங்கைக்கு மேலும் 2 வருட கால அவகாசம் வழங்கும் தீர்மானத்திற்கு எதிராக இன்று ஆர்ப்பாட்டங்கள் வலுப்பெற்றன.
கிளிநொச்சியில் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களை ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் இன்று சந்தித்து கலந்துரையாடினார்.
ஜோசப் காம்பில் எங்கட மகன் பேர் இருந்தது. பிறகு நாங்கள் அங்கே வந்து எங்கட தங்கச்சி வந்து சொன்னால் அவர்கள் பேர் தாய் தகப்பன்ற பேர்கள் இடங்கள் எல்லாம் கேட்கணுமெண்டு. அப்போ நாங்கள் கடிதம் எல்லாம் எழுதி கொடுத்து அங்கே போய் பார்க்க அங்கே அந்த வச்சிருந்த பிள்ளைகள் ஒரு தரம் இல்லை, எல்லாரையுமே ஏற்றி போட்டினோம்.
கிளிநொச்சியில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டிருந்த அதிதிகளையும் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் சந்தித்தனர். ராஜாங்க அமைச்சர் விஜயகலா மகேஸ்வரன் மற்றும் அமெரிக்க தூதரக பிரதிநிதி ஆகியோரிடம் இதன்போது மகஜர்களும் கையளிக்கப்பட்டன. கடந்த 27 நாட்களாக சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள தமக்கு எப்போது தீர்வு கிடைக்கும் என இவர்கள் கேள்வி எழுப்புகின்றனர்.
எங்களுக்கு உதவி செய்வதற்கு யாருமே இல்லை. நாங்கள் பிள்ளைகளுக்கு நினைச்சு நினைச்சு ஏங்கி கொண்டு தான் இருக்கிற முடிய ஒரு நாள் இன்னும் இது வரைக்கும் எங்கள் பிள்ளைகளை நீங்கள் காட்டவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இப்படி கடத்தி வச்சு பார்த்துக்கொண்டு வேடிக்கை பாக்குறாங்க. இந்த வேடிக்கை எந்த நேரம் சரி வராது. ஒன்றோ கோத்தப ராஜபக்ச இன்னைக்கு வரணும். எங்கட புள்ளைகளையும் வதை பண்ணி எங்களையும் வதை பண்ணி எங்களையும் சாவடிக்க போறாங்க. இலங்கையில் உள்ளவங்களுக்கு இலங்கையில தேட எங்க தேட போறாங்க? அவங்க அரசாங்கத்தில் உள்ளவங்க என்ன செஞ்சு கொண்டிருக்கிறாங்க? நல்ல ஏர் கண்டிஷன்லயும் நல்ல பெரிய பெட்ரூம்லயும் நல்ல சாப்பாடு, பஜுரா கார், ஒரு 2.5 லட்சம் சல்லி சம்பளம் கிடைக்குது. அவங்க நல்லா இருக்கிறாங்க. நான் கஷ்டப்படுது. எங்கட உணர்வு அவங்களுக்கு விளங்குது இல்ல, எங்கட கவலை விளங்குது இல்ல. எங்களை வச்சு நாடகம் நடிக்கிறாங்களா? அரசாங்கம் உள்ள எல்லாத்தையும் பாதுகாக்கணும். நாங்க இப்படி சத்து மடியணும். எலெக்ஷன் கேட்கறது ரணில் வாராரம், இங்க இங்க வாராரம், ஒருத்தரும் கொடுக்க மாட்டாங்க இந்த தரக்கா. அதை நினைச்சுக்கோ சொல்லுங்க அவங்களுக்கு. நாங்க 10 மாசம் சுமந்து பெத்து வளர்த்து பெருசாக்கி தாளாட்டி சீராட்டி கொசி கடிக்காம படாத பாடுபட்டு வளர்த்து இவங்களை சும்மா தூக்கி கொடுக்க எங்களை தலையெழுத்தா. இந்த அரசாங்கத்துக்குள்ள இருக்கவங்க அவங்க அவங்களுக்குள்ள போட்டி போடுறது பரவாயில்ல ஐயா. உங்களோட அரசியல்வாதி தன்மை எங்களுக்கு தெரிஞ்சிட்டு இப்ப எங்களுக்கு முத தெரியா, இப்ப தெரிஞ்சிட்டு எல்லாமே தெரிஞ்சிட்டு.
இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டு 2 வாரங்கள் பூர்த்தியாகியுள்ளன.
அந்த மூத்த பிள்ளை இல்லாம நாங்கள் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நல்ல சாப்பாடு சாப்பிட்டது தெரியாது. எந்த பிள்ளை என்ன சாப்பிட்டதோ திண்டதோ குடிச்சதோ இப்படி இருக்குதோ தெரியாமல் நாங்கள் இவ்வளவு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறோம். அவருக்கு ஒரு பிள்ளை இருக்குது ஐயா. அங்கட அப்பா வேற இல்லை, அப்பா இல்லை. நாங்கள் யாருக்கு பதில் சொல்லுவோம்? எங்கட பிள்ளைகளை விட்டுட்டு நாங்கள் இவ்வளவு வேதனைப்படுறோம் ஐயா.
எங்களால தாங்க முடியாது. 15 நாளாக இருக்கிறோம். எங்களை யார் என்னன்னு காட்டீங்களோ ஒரு வார்த்தை இது வரைக்கும் எந்த ஒரு சர்வதேசமும் எங்களுக்கு எந்த ஒரு நல்லாட்சி கேட்க முன்வரவில்லை. நாங்கள் சாரத்துக்கு இடையில எங்கிற பிள்ளைகளை கொண்டு வந்து எங்களுக்கு காட்டுங்க. உங்களால பிடிக்கப்பட்ட பிள்ளைகள் தானே எங்க கொண்டு வச்சிருக்கிறீங்க, எங்க மறைத்து வச்சிருக்கிறீங்க? எங்களுக்கு காட்டுங்க, எங்களுக்கு காணோம். எத்தனையோ தாய்மார்கள் கண்ணீர் விட்டு காட்டியிருக்கிறார்கள். என்ன வேடிக்கை பாக்குறீங்களா? எங்களை வச்சு பொம்பளாட்டம் ஆடிக்கொண்டா இருக்கிறீர்கள். கஞ்சா குடிச்சாலும் எங்களோட புள்ளைகளோட நாங்கள் நிம்மதியா இருந்தோம். நாங்கள் தெரு தெருவா நாயலை போல வந்துட்டோம். எங்களுடைய பிள்ளைகளை கண் இல்லாவிட்டாலும் கால் இல்லாவிட்டாலும் கொண்டு வந்துட்டாங்க. பெற்றெடுத்த குழந்தை தாங்கி பாருங்க. ஐயோ ஐயோ, அந்த பிள்ளைய கொண்டு வந்து என்னடா தாங்கும்.
காணாமல் ஆக்கப்பட்ட தமது உறவுகளை கண்டுபிடித்து தருமாறு வலியுறுத்தி கடந்த 8 நாட்களாக இவர்கள் வீதியோரத்தில் காத்திருக்கின்றனர்.
இதுவரை 2010ஆம் ஆண்டு சுமந்திரன் பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்டது. அதுவும் தேசிய பட்டியலூடாக வந்தது. சரி, 2010ல இருந்து 2017 வரைக்கும் இருக்கிறீங்க. உங்கள்ட்ட இந்த யுத்தத்துல இறுதி செத்த கொல்லப்பட்ட மக்கள் விவரம் இருக்கா? எத்தனை மக்கள் கொல்லப்பட்ட விவரம் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருக்கா? அல்லது எத்தனை மக்கள் காயப்பட இருக்கா? அல்ல எத்தனை பேர் காணாமல் ஆக்க செய்யப்பட்ட விவரம் உங்கள்ட்ட இருக்கா? எதுவுமே இல்லை. கேட்டால் எதுவுமே இல்லை. எதையும் வழிவிட மாட்டோம் விட இல்ல. அப்ப சுமந்திரன் சொல்றது அவருடைய ஆதாரம் இல்ல. இந்த கடந்த ஜெனீவாவுக்கு வந்து 2 வருஷ கால அவகாசத்தை வழங்கியிருக்கணும். அந்த நேரத்தில் இவைக்கு எதிராக வழங்க வேண்டாம்னு சொல்லி 8 பேர் கையெழுத்து வச்சு கொடுத்தவ. அதுவும் வந்து எங்களை மக்களை ஏமாத்துற பொய் நாடகம். இது வழங்கப்பட்ட சிறு காலத்துல வவுனியா நடந்த ஒருங்கிணைந்த கூட்டத்துல சுமந்திரன் 8 மணித்தியாலம் வகுப்பு வச்சு பிள்ளை 7 பேர் திரும்ப தங்கள் வழங்குறதுக்காக ஆமோதத்தை தங்கள சம்மதத்தை வழங்கியிருக்கணும். அதுல ஒரே ஒரு ஆள் சிவசக்தி ஆனந்தம் மட்டும் வழங்க.
திருகோணமலை மாவட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவினர்களின் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டமும் இன்று 18வது நாளாகவும் தொடர்கின்றது.
எங்களோட தம்பி 2004ஆம் ஆண்டு கடத்தப்பட்டவர். இதுவரைக்கும் எந்த ஒரு தகவலுமே இல்ல. 13 வருட காலமா எந்த ஒரு தகவலும் இல்ல. ஒன்று எங்களுக்கு இருக்கா இல்லையா, இல்ல ஆதாரத்தோட எங்களுக்கு நிரூபிக்கணும். ஆள் இருந்தா எங்களுக்கு காட்டணும், இல்ல என்ன நடந்துன்றதை அவங்க சொல்லணும் எங்களுக்கு. அது வரைக்கும் நாங்க இதை விட்டு எழும்ப மாட்டோம்.